ஹலோ மக்களே, வணக்கம்ங்க. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சுவையான ஒரு சத்தான ஒரு கொண்டக்கடலை வச்சு ஒரு காரக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இது பாருங்கள், மத்தியானத்துக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு காரக்குழம்புன்னு சொல்லலாம். இதுக்கு என்னென்ன சேர்க்குறோன்னா, நம்ம பூண்டு, வெங்காயம், அடுத்தது பச்சை மிளகா, கருவேப்பில்லை, அதை வச்சுட்டு கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டு ஒரு காரக்குழம்புங்க. அது வந்து அந்த காரக்குழம்பு பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை வச்சு பண்ணுறப்போ இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும். இது நல்லெண்ணெய் வச்சு செய்கிறோம். நல்லெண்ணெய், அப்புறம் வெந்தயம், கடுகு, அப்புறம் வந்து இந்த மிளகாத்தூள் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் காரக்குழம்புக்காக. அப்புறம் புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் ரெடியாக. நெக்ஸ்ட் வந்து பார்த்து பெருங்காயம், உப்பு, அடுத்தது இதெல்லாம் வச்சு ப பண்ணுறோங்க. தக்காளி புளிப்புக்கு வந்து நம்ம புளியும் சேர்க்குறோம், தக்காளியும் சேர்க்குறோங்க. காரத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, சரிங்களா? இப்போ பாருங்கள், இதுதான் நம்மளோட இன்க்ரீடியன்ட்ஸ். இது இது வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணுறது பெருங்காயம். ஏன்னா நம்ம கொண்டக்கடலை இப்போ தானியம் வச்சு செய்கிறப்ப கண்டிப்பாக நம்ம பூண்டு, அடுத்தது வந்து பெருங்காயம் வச்சு செஞ்சால் கொஞ்சம் நமக்கு டைஜஷன் ஆகும், டைஜஸ்டபுள் ஆகும். வித்து வந்து அந்த வாயு கேஸ்ட்ரைட்டிக் அதெல்லாமே நமக்கு வந்து ரிலீஸ் ஆகுங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு கொண்டக்கடலை வந்து ரோஸ்டட் பண்ணிக்கணும். இப்போ கொண்டக்கடலை கறி நிறைய வெரைட்டியில் வைக்கலாம். சென்னா டால், சென்னா கறி அந்த மாதிரி வைப்பாங்க. இப்போ கொண்டக்கடலை வந்து நான் வந்து ரோஸ்டட் பண்ணிவிட்டு வைக்கிறேங்க. ஊற வச்சு செய்வாங்க, சரிங்களா? இப்போ பாருங்கள், நல்லெண்ணெய் ஆட் பண்ணுறோம். நல்லெண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து அதில் ஸ்பைசஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெந்தயமும் கடுகும் சேர்க்குறோம். இது ரெண்டும் ஒரு நல்ல ஒரு அரோமா கொடுக்குங்க. நம்ம கொண்டக்கடலை காரக்கறிக்கு, காரக்குழம்புக்கு வந்து நல்ல ஒரு அரோமா கொடுக்கும். பாருங்கள், ரெண்டும் ஈக்குவலாக போடுறேன். இது ஆஃப் ஸ்பூன்னா அது வெந்தயம் ஆஃப் ஸ்பூனு, கடுகு ஆஃப் ஸ்பூனு போட்டு நல்லா வந்து ரோஸ்டட் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்தது நம்ம அது ரெண்டுமே அந்த ஸ்பைசஸ் ரெண்டுமே ரோஸ்டட் ஆகணும். அதுவே நமக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்க்குறோம். கருவேப்பிலை லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் மூணுமே நல்லா வந்து சேர்த்து ஒரு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ரோஸ்டட் ஆக்கிட்டு அப்புறம் வெங்காயம் வெங்காயம் வந்து நான் சின்ன வெங்காயமும் சேர்த்துருக்கேன், பெரிய வெங்காயமும் சேர்த்துருக்கேன். ஏன்னா சின்ன வெங்காயம் காரக்குழம்புக்கெல்லாம் சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா ஒரு வாசனை வரும். அதாங்க ஒரு ஒரு கிரேவி செய்கிறோம் அப்படின்னா, ஒரு குழம்பே செய்கிறோம் அப்படின்னா எதுக்கு என்னென்ன பொருள் சேர்த்தோம் அப்படின்னாவே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம ந நல்லா வந்து நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு இதுவாகவும் இருக்கும், டேஸ்டியாக சுவையாகவும் இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள் பூண்டு. இப்போ இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் பூண்டு சேர்க்குறேன். இந்த பூண்டு வந்து நம்ம என்ன பர்பஸுக்கும் சொல்லியிருக்கேன். இது வந்து டைஜஸ்டபிள் பர்பஸ் கொடுக்கும், செரிமானத்தையும் நமக்கு கொடுக்கும். அடுத்தது வந்து ஃப்ளேவர் கொடுக்கும். இதை நம்ம ஒரு அக்காமனிமெண்ட்டாகவும் எடுத்து சாப்பிட்லாங்க. அந்த காரக்குழம்புல போட்டு அந்த பூண்டு சாப்பிட்றப்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி சேர்த்துருக்கோங்க. இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஈவனாக நல்லா பிளண்டட் ஆனதுக்கப்புறம், நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அது வதங்குறதுக்கு கொஞ்சமாக என்ன செய்கிறோம், கொஞ்சம் சால்ட்டு போட்டு வதக்கிட்டு அடுத்தது கொஞ்சமாக ரெண்டே பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். நான் வந்து அங்கே மசாலாஸ் வந்து காரக்குழம்புக்குள்ள மசாலாஸ் நாங்கள் வீட்டிலே ரெடி பண்ண மசாலாஸ் இருக்குது. பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா இது காரத்துக்காக சில பேர் நிறைய குவான்டிட்டி போடுவாங்க. அது மாதிரியெல்லாம் போடக்கூடாதுங்க. பச்சை மிளகா வந்து குழம்புக்கு வந்து ஒரு வாசனையை கொடுக்கும், ப்ளஸ் வந்து டேஸ்ட்டும் கொடுக்கும். நமக்கு வந்து இந்த இந்த போடுற பொருள் எல்லாமே சேர்ந்து கொடுக்குறது தாங்க ஒரு குழம்போட டேஸ்ட்டு. எதுவுமே வந்து நம்ம ஒரு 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 குழம்போ ஒரு ஏதாவது வெரைட்டி ஆஃப் டிஷ்ஷு செய்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கிற இன்க்ரீடியன்ஸ் ப்ராப்பர் இன்க்ரீடியன்ஸ். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அது குவான்டிட்டி கரெக்டாக இருக்கணும். சரிங்களா? இந்த சால்ட்டு போட்டிருக்கோம் பாருங்க. இந்த சால்ட்டு போட்டு நம்ம இதெல்லாம் வந்து வதக்குறப்ப என்ன ஆகும்னா எல்லாத்தோட ஃப்ளேவரும் ஒன்றா அப்சர்வ் ஆகும். அதேமாதிரி ஒரு ஒரு பொருள் போடுறப்போ லைட்டாக நம்ம கரண்டி வச்சு பிளண்டட் பண்ணணுங்க, வதக்கி விடணுங்க. ஒன்று மேலே ஒன்று போட்டோம் அப்படின்னா ஒன்று வேகும், ஒன்று வேகாமல் இருக்கும். சரிங்களா? இப்போ நான் இது என்ன செய்கிறேன்னா இதில் கத்திரிக்காவை இதில் சேர்க்குறேங்க. ஏன்னா நம்ம இதில் வதக்கி போடுறப்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு வரும். சரிங்களா? இப்போ கத்திரிக்காய் அடுத்தது ஒன் அண்ட் பை ஒன்னாக நம்ம போடுற ரெண்டு வெஜிடபிள்ஸ் போடுறோம். என்னென்னா கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் போடுறோம். சரி, கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும். நீங்கள் முருங்கைக்காய் வேணுன்னா கூட என்ன செய்யலாம், சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நல்லா எல்லாமே ஒன்றுக்கா சேர்த்து வதக்கிட்டு நம்ம என்ன செய்கிறோன்னா லைட்டாக வந்து மூடி போட்டு கொஞ்சம் வேக விடணுங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம தண்ணியெல்லாம் விடக்கூடாது. இந்த நம்ம ஆயிலில் தாளிச்சிருக்கோம், இதுலேயே நம்ம வந்து இந்த நல்லெண்ணெயிலேயே நல்லா வேகணும். அது வெந்ததுக்கு அப்புறம் காமிக்கிற பாருங்க பாருங்கள் வெந்த நல்லா பாயில் ஆனதுக்கு அப்புறம் அது வந்து அந்த மூடி போட்டு வேக வச்சு தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல. நல்லா வதங்கி வந்துருக்கு பாருங்கள், வற்றி வந்துருக்கு பாருங்கள். காயோட வாட்டர் கண்டென்ட்டெல்லாம் ரிலீஸ் ஆகி, ஏன்னா நம்ம புளி தண்ணி டைரெக்டாக ஆட் பண்ணோன்னா வதக்காமல் மரத்து போயிடும், வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேகாது. சரிங்களா? அதனால் நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா வந்து வேல வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்க்குறோம். நம்ம குழம்பு தூள் வச்சுருக்கோங்கள்ல, அந்த மசாலாஸ் இது ஸ்பெஷலாக இதில் மஞ்சள் தூள் எல்லாமே போட்டு மஞ்சள், மல்லி, மிளகா, நம்ம சீரகம், சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். இதெல்லாமே வந்து ஒரு மசாலாஸ். இதை போட்டு நல்லா எல்லா வெஜிடபிள்ஸோடையும் கலந்த மாதிரி என்ன செய்யணும், தண்ணியெல்லாம் ஆட் பண்ணக்கூடாது. லைட்டாக அந்த எண்ணெயிலே வதக்கணும். அதை வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம லாஸ்ட்டாக என்ன செய்கிறோன்னா நம்ம கொண்டக்கடலை இப்போ வந்து எல்லாம் வதங்கு பாருங்களேன். எல்லாமே லைட்டாக ஈவனாக மசாலாஸ் எல்லாமே வந்து ஒன்றா ஒட்டுக்க நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம இதில் கரைச்சி வச்சுருக்க, சாரி, இப்போ வந்து பெருங்காயம் நான் சொல்ல மறந்துட்டேன். பெருங்காயம் இதில் சேர்க்குறோம். ஏன்னா முன்னாடியே சேர்க்கக்கூடாது பெருங்காயம், இப்போ தான் சேர்க்கணும். இந்த மசாலாஸ் பவுட்ரு போடுறப்ப பெருங்காயம் சேர்க்கணுங்க. பெருங்காயம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி சேர்க்கணும். பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்களா? கலரும் சேஞ்சஸ் ஆகிருக்கா? இப்போ வந்து நம்ம புளி தண்ணி சேர்க்குறோம் பாருங்கள். புளி புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டு நம்ம வந்து நம்ம எவ்வளோ குவான்டிட்டி ஆஃப் கிரேவி வைக்கிறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி நான் வந்து ஒரு வாட்டர் கிளாஸ், அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாட்டர் கிளாஸ் தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி இப்போ கொண்டக்கடலை ஆட் பண்ணிட்டு தான் தண்ணி ஆட் பண்ணுவோம். கொண்டக்கடலை எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம வந்து கொதிக்கிறப்போ போடலாம், அப்போ வேகாது. இப்போ இது வந்து நல்லா ரோஸ்டட் ஆகிருக்குங்க இந்த கொண்டக்கடலை. இப்போ வந்து நம்ம ரோஸ்டடான கொண்டக்கடலை இப்போ ஆட் பண்ணி நம்ம வந்து தண்ணி விட்டு வேக வச்சு சாப்பிட்றப்ப அது ஒரு ஃப்ளேவர், அது ஒரு அரோமாவாக இருக்கும். நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருக்குது அப்படின்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள்.
வந்து நல்ல ஒரு நியூட்ரிஷ்னல் வேல்யூ.
பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக எல்லாமே எல்லா வெஜிடபிள்ஸுமே பாயிலாக இருக்குது பாருங்கள். இதில் போட்டிருக்க எந்த பொருளுமே வந்து இப்போ இதுதான் பாயிலாக இருக்கும், அதுதான் வெந்திருக்கும் அப்படியெல்லாம் இல்லை. நம்ம போட்ட கொண்டக்கடலையிலேருந்து உருளைக்கிழங்குலேருந்து எல்லாம் பாயிலாக இருக்கும். அங்கே பாருங்கள், நம்ம ஒரு சூப்பரான ஒரு கொண்டக்கடலை காரக்குழம்பு செஞ்சாச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு வீட்டில் ஃபீட்பேக் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நல்ல ஹெல்த்தியான ஒரு கொண்டக்கடலைங்க. நம்ம வந்து வேக வச்சு சாப்பிடுவோம், சுண்டல் செஞ்சு சாப்பிடுவோம், நம்ம வந்து ஊற வச்சு இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிடுவோம், இல்லை சென்னா கிரேவின்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி சாப்பிடுவோம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அப்படியே அப்பிடைட்டாக இருக்குங்க. நம்மளுக்கு நாக்கு.